ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய உலகத்தில இந்த நூற்றாண்டில இறைபணி செய்கிற எல்லா பரிசுத்தவான்களுக்கு வணக்கத்தோடு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். எந்த ஊழியக்காரனும் 100% யோக்கியம் எவனுமே கிடையாது. அது போப்பாண்டவராக இருந்தாலும் சாதாரண கடை ஊழியராக இருந்தாலும் எல்லா ஊழியக்காரர்களுக்கும் ஒரு குறைபாடு உண்டு. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூன்று ஆசைகளில் ஒரு ஆசை இல்லாத எந்த நீதிமானும் எந்த பரிசுத்தவானும் இருக்கவே இருக்க முடியாது. 43 ஊழியத்தில் நான் பட்ட அனுபவத்தை சொல்றேன். அப்படி யாராயிலும் நான் தான் 100% யோக்கியனா இருக்கேன்னு சொன்னா என்னுடைய மகன் ஜான் ஜெபராஜை நீங்கள் குறை சொல்லலாம். ஏனென்றால் மனிதன் என்றால் ஒரு சின்ன குறைபாடு உண்டு, தேவன் என்றால் பூர்ண நிறைவு உண்டு. ஏதோ வாழ்க்கையில மேடு பள்ளங்கள் கடந்து வந்திருக்கலாம். எனக்கு 4 மகன்கள் உண்டு ஊழியத்தில் இருக்கிறாங்க. 5வது மகன் தான் John Jebaraj. அப்படிப்பட்ட தேவ மனிதனை இன்றைக்கு குறை சொல்லுகிறீர்கள். ஊழியத்தின் பாதையில நிறைய போராட்டங்கள் வரும். மாம்ச ரீதியா, ஆவியின் ரீதியா, சரீர பிரகாரமா, உலக பிரகாரமா, பொருளாதார பிரகாரமா பல சோதனைகள், கஷ்டங்கள் வரும். ஏன் நம்முடைய பரிசுத்தவான் என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்துவுக்கு தகப்பன் என்று சொல்லப்படுகிற தேவகுமார் என்று சொல்லப்பட்ட அழைக்கிற அளவுக்கு தாவீது ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருந்தார் அல்லவா? அவரே வாழ்க்கையில் விழவில்லையா? அந்த தாவீது விழுந்து போனார் அல்லவா? ஆனாலும் அவர் எழுந்து சிறப்பான மகிமையான வல்லமையான ஒரு ராஜ்யத்தை ஊழியத்தை கட்டினார் அல்லவா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் இருக்கும் பொழுது ஏன் நீங்கள் குறைபாடுகளையே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? உன் கண்ணிலே உத்தரத்தை வைத்துக் கொண்டு அடுத்த கண்ணில் துரும்பு இருக்கிறத குறை சொல்லலாமா? அது பெரிய தவறு. ஆகவே கர்த்தர் நிறைவாயிருக்கிறார். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான் என்று அருள் மட்டுமல்ல, வாக்கு பண்ண மட்டுமல்ல, அப்படியே அவனை நிமிர்ந்து நிலைநிறுத்தி நடத்தி ஆசீர்வதித்திருக்கிறார். ஏன் பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனமானவர்களை தெரிந்து கொள்ளவில்லையா? இருக்கிற தெய்வமாக்க இல்லாதவர்களை தெரிந்து கொள்ளவில்லையா? ஞானிகளை வெட்கப்படுத்த பேதைகளை தெரிந்து கொண்டார் அல்லவா? ஆகினாலே நீங்கள் ஒருவரையும் குறை சொல்லாதிருங்கள். நீங்கள் சரியாய் வேத வசனத்தின்படியாய் ஆண்டவர் விரும்புகிறபடியாய் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பின் ரீதியின்படியாய் உங்கள் ஓட்டத்தை சரியா ஓடி முடிய, எல்லாருடைய ஓட்டமும் சிறப்பா இருக்க நீங்க ஜெபம் பண்ணுங்க. குறை சொல்றதை விட்டுட்டு மற்ற ஊழியர்களுக்காக ஜெபத்துல தாங்குங்க. இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.